அனைவருக்கும் வணக்கம். யூஜிசி நெட் தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு பேப்பர் ஒன்றுக்கான இணைய வழி பயிற்சி வகுப்பு நம்ம நடத்திட்டு இருக்கோங்க. மிக குறைந்த கட்டணத்தில் இந்த பயிற்சி வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த பயிற்சி வகுப்பை நீங்கள் லைவாக அந்த கிளாஸ் அட்டன் பண்ணலாம். இல்லை நம்ம நேரில் பார்க்க முடியல முடியாத ஒரு சூழலில் அதை நம்ம ரெக்கார்டிங்கும் கொடுக்குறோம், அதுலேயும் நம்ம பார்த்துக்கலாம். எட்நூறு ரூபாய் இதற்கான கட்டணம்ங்க. பயிற்சி வகுப்பு தேர்வும் அதில் வந்துடுங்க. அதே போல் பேராசிரியர்கள் இந்த பயிற்சி வகுப்பு எடுக்கும் பொழுது கொடுக்கக்கூடிய பிடிஎஃப் நோட்ஸ் எல்லாமே நம்ம உங்களுக்கு சாஃப்ட் காப்பியாக அனுப்பிடுவோம் எட்நூறு ரூபாய் பயிற்சி கட்டணத்தில். அது மட்டும் இல்லாமல் யூஜி டிஆர்பி தமிழ் தேர்வுக்கான பயிற்சி வகுப்பு நாளை முதல் நம்ம தொடங்க இருக்கிறோங்க. யூஜி டிஆர்பி தேர்வுக்கான பயிற்சி வகுப்பு இணைய வழி பயிற்சி வகுப்பு தாங்க. இதே போல் கல்லூரி டிஆர்பிக்கான டெஸ்ட் பேட்ச் நம்ம நடத்திட்டுருக்கோங்க. எழுபது தேர்வுகள் கொண்டது இந்த டெஸ்ட் பேட்சுங்க. இது குறித்து நம்ம விரிவான காணொலி ஏற்கனவே தமிழ்ச்சோலை யூடியூப்பில் நம்ம போட்டிருக்கோம், பாருங்கள். சரி, இந்த டெஸ்ட் பேட்சில் இந்த தேர்வுகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது குறித்து தான் இப்போ இந்த காணொலியில் நம்ம சொல்ல போகிறோங்க. அதாவது கல்லூரி டிஆர்பி அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பாடத்திட்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது எவ்வளோ டெப்த்தாக இருக்கும் அப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு இந்த பத்து யூனிட்டும் அடங்கின மாதிரி ஏதாவது மெட்டீரியல் இருக்கா அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க. கல்லூரி டிஆர்பி பாடத்திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மிகப்பெரிய இது ஒரு கடல் போல ஒரு பாடல் பாடத்திட்டம். இது எல்லாமே ஒரு மெட்டீரியல் அடக்கி கொண்டு வருவது என்பது சாத்தியமற்ற ஒன்றுங்க. அப்படி இருக்குது அப்படின்னா நம்ம புத்தகத்தில் இருக்கிற அப்படியே வரிக்கு வரி மாறாமல் அப்படியே எடுத்து கட் அண்ட் பேஸ்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம கொடுக்க முடியும். அப்படியே கொடுத்தாலும் எவ்வளோ புத்தகங்கள் இருக்குது ஒவ்வொரு யூனிட்டுக்கும், அத்தனையும் நம்ம கொடுக்க முடியாது. மூல நூல்களில் படிக்கிறது தான் சால சிறந்தது. இருந்தாலும் நம்ம தமிழ்ச்சோலையில் ஒரு பதினான்கு புத்தகங்கள் நம்ம வெளியிட்டிருக்கோம். இந்த பதினான்கு புத்தகங்கள் இந்த டைரக்ட் கொஷினாக வர்றதுக்கும் ஓரளவுக்கு நம்ம யோசிச்சு எழுதுகிற மாதிரி இருக்கிறதுக்கும் கண்டிப்பாக பயனுடையதாக இருக்கும். ஆனால் அதில் இருக்கிறத அப்படியே முழு பாடத்திட்டத்தையும் கவர் பண்ணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. இந்த பதினாலு புத்தகங்கள் குறித்தும் நம்ம மிக விரிவான காணொளி போட்டிருக்கோம். ஒவ்வொரு புத்தகத்தையும் காமிச்சு உள்ளே என்ன மாதிரியான கொஷின்ஸ் இருக்குது, அதனுடைய முன்னட்டை பின்னட்டை அப்படின்னு நம்ம பொறுமையாக பதினான்கு புத்தகங்களையுமே ரிவ்யூ பண்ணி போட்டிருக்கோம். நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா ஸ்க்ரீனில், இது கல்லூரி டிஆர்பி பாடத்திட்டத்துக்கு நம்ம நடத்தக்கூடிய டெஸ்ட் பேட்ச். எப்படிலாம் நம்ம வினாக்கள் கேட்குறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் நம்ம இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறதுங்க. இப்போ நம்ம முதல் தேர்வு எட்டு தொகையிலேருந்து வச்சுருக்கோம். இப்போ புதிதாக சேர்றவங்களுக்கு அந்த தேர்வுகளெல்லாம் முதலிருந்தே வந்துடும். மொத்தம் எழுபது தேர்வுகள். இப்போ இது வரைக்கும் ரெண்டு மூணு தேர்வுகள் போட்டிருக்கோம் அப்படின்னா புதிதாக சேர்றவங்களுக்கு அது ஃபஸ்ட்லேருந்தே வந்துடும். அது உங்களுக்கு எழுதிய தேர்வை நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கலாங்க, எடுத்து பார்த்துக்கலாம். எல்லாமே மொபைல் அப்ளிகேஷனில் தான் நம்ம இந்த தேர்வுகளெல்லாம் அப்லோட் பண்ணுறோம். இது பிடிஎஃபாக வராது, சாஃப்ட் காப்பி எதுவும் உங்களுக்கு கிடைக்காது, டவுன்லோட் பண்ண முடியாது. மற்றபடி உங்களுடைய அக்கௌண்ட்டில் உங்கள் மொபைலில் எக்ஸாம் வரைக்கும் இந்த வினாக்கள் இருக்கும். நீங்கள் எத்தனை முறை வேணால் எடுத்து அதை நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு கேள்வி, முதல் கேள்வி பாருங்கள்.
கூற்று காரணம் அல்லது ஒரு கூற்று ஒன்று, கூற்று ரெண்டு, ஒன்று ரெண்டும் சரி, இந்த மாதிரி நம்ம டெப்த்தாக தான் வினாக்கள் கேட்குறோங்க. இப்போ இதில் கூற்று கொடுத்துருக்கோம் பாருங்கள். முன்னீர் விழவின் நெடியோன் என்ற பாடல் வரிகளில் நெட்டிமையார் நெடியோன் என்று திருமாலை குறிப்பிடவில்லை. ஒன்று, பொதுவாக நம்ம நெடியோன் அப்படின்னா திருமாலை சொல்லுவோம் இல்லையா? ஆனால் இந்த இடத்துல நெடியோன் என்று திருமாலை குறிப்பிடவில்லை. இது ஒரு கூற்று. கூற்று இரண்டு, இந்நெடியோனே நிலந்தரு திருவிற்பாண்டியன் என்ற காரண பெயரால் தொல்காப்பிய பாயிரத்தில் குறிக்கப்படுபவன். இப்போ ரெண்டு கூற்று கொடுத்துருக்கோம். இப்போ ஆப்ஷன் பாருங்கள், இரண்டும் தவறு, இரண்டும் சரி, ஒன்று தவறு, இரண்டு சரி, இரண்டு சரி, இரண்டு தவறு, இப்படி கொடுத்துருக்கோம். அதாவது இரண்டு சரி, இங்கே ஒன்று தவறு வரணும், ஒன்று தவறுன்னு. இப்போ இதில் எது சரின்னு கொடுத்துருக்கோம். இப்போ இதில் பார்த்தோன்னா ஆன்சர் இரண்டும் சரி, அதுதான் இதற்கான சரியான ஆன்சர். இப்போ இதுக்கு கீழே சொல்யூஷனில் நம்ம கொடுத்துருக்கோம் இந்த வினா எந்த புத்தகத்திலேருந்து எடுத்திருக்கோம், எத்தனாவது பக்கம் அப்படிங்கிறத. இது நம்ம உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் வெளியீடு, உலக தமிழ் இலக்கிய வரலாறு பகுதி ஒன்றில் இருபத்தி எட்டாம் பக்கத்தில் இந்த செய்தி இருக்குது. அது நம்ம குறிப்பிட்றோம். நீங்கள் முன்னீர் விழவி நெடியோங்கிறது புறநானூற்றில் வரக்கூடிய பாடல், நெட்டிமையார் பாடல் எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், அது பாண்டிய மன்னனை குறிப்பிடுகிறதே ஒழிய திருமாலை குறிப்பிடப்படவில்லை. ஸோ இது ரெண்டுமே சரியான கூற்றுகள் தான். இப்படி கொடுத்துருக்கோம். இப்போ இந்த மாதிரி பாருங்கள், இதில் இன்னும் சில வினாக்கள் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே. இப்போ இதில் பாருங்கள், கூற்று தழலும் தட்டையும் கிளிகடி கருவிகள். தழல் தட்டை அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிளிகடிக்கு கிளிய கிளியை விரட்டக்கூடிய கருவிகள் அப்படின்னு சொல்கிறோம் கூற்றுல. ஸோ இதுக்கு என்ன சான்று? தழலும் தட்டையும் முறியும் தந்து என்று பரணர் குறுந்தொகையில் பாடியுள்ளார். இது சான்று. இப்போ இது ரெண்டும் சரியா? கூற்றும் சரி. இது பாருங்க, கூற்று சரி, சான்று தவறு அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஏன் கூற்று சரி, அப்போ சான்று தவறுன்னா இது குறுந்தொகையில் இல்லையா அல்லது பரணர் பாடலையா என்ன அப்படின்னா இதுக்கு நம்ம சொல்யூஷன் கொடுக்குறோம் பாருங்க. குறுந்தொகை இருநூற்றி இருபத்தி மூன்று, பாடியவர் மதுரை கடையத்தார் மகன் வெண்ணாகன். திணை என்ன திணை, துறை வரைவிடை வேறு, இது எல்லா டீட்டெயிலும் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். அப்போ இந்த ரெண்டாவது சான்றுங்கிறது குறுந்தொகையில் இடம்பெறது கரெக்டு தான். ஆனால் அது யார் பாடினது கிடையாதுன்னா பரணர் பாடியது கிடையாதுங்க. பாடியவர் மதுரை கடையத்தார் மகன் வெண்ணாகன். ஸோ சொல்யூஷனில் நம்ம இந்த மாதிரி விரிவாக கொடுக்குறோம். அது எந்த நூல், அந்த பாடல் என்னென்ன, யார் பாடினாங்க, யார் கூற்று, என்ன திணை, இதெல்லாம் நம்ம சொல்யூஷனில் கொடுக்குறோங்க. ஸோ உங்களுக்கு இப்போ ஒரு வினா படிச்சிட்டிங்கன்னா அது சார்ந்து இப்போ நம்ம மூல நூல்கள் இருந்து தான் எல்லா வினாக்களுமே எடுக்கிறோம். இது ஏதோ இலக்கிய வரலாறு வச்செல்லாம் எடுக்கிறது கிடையாது. ஏன்னா எல்லா இலக்கிய வரலாறு அப்படிங்கிறது ஒரு நூற்குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு தான் கொடுக்க முடியும். இப்போ குறுந்தொகைனா குறுந்தொகை பற்றிய அது யார் தொகுத்தாங்க, தொகுப்பித்தாங்க, எவ்வளோ பாடல்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கொடுத்துட்டு எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஏதாவது ஒரு ரெண்டு மூணு பாடல் வரிகள், ஒரு சிறந்த பாடல் வரிகளை மேற்கோள் அதில் காட்டியிருப்பாங்க, அதை தான் செய்ய முடியும்.
நானூறு பாடல்களுமே அதில் கொடுக்க முடியாதுங்க. அப்படின்னா பாருங்கள், நீங்கள் எவ்வளவு இலக்கியங்கள் இருக்குது, அத்தனை எப்படி ஒரு இலக்கிய வரலாறுல வரும். இன்னமும் நிறைய நண்பர்கள் என்கிட்ட ஒரு பத்து இலக்கிய வரலாறு இருக்குது, இருபது இலக்கிய வரலாறு இருக்குது, அதை நான் நல்லா தரவு பண்ணிட்டேன் போதுமான்னு கேட்குறாங்க. இது அவங்களுடைய அறியாமை தான். ஏன்னா நீங்கள் பத்து இலக்கிய வரலாறு இல்லை, நூறு இலக்கிய வரலாறு படித்தாலுமே நம்ம அந்த பாடத்திட்டத்தில் இருக்கிறதெல்லாம் ஐம்பது சதவீதம் கவர் பண்ண முடியாது. ஏன்னா நமக்கே நல்லா தெரியும், இலக்கிய வரலாறு என்பது அந்த நூலை பற்றிய அடிப்படை தகவல்களை நமக்கு தருவது தான் இலக்கிய வரலாறு. அதை தாண்டி அந்த நூலில் இருக்கிற சில இன்றியமையாத சிறந்த கருத்துக்களை எல்லாம் மேற்கோள் காட்டியிருப்பாங்க. இப்போ ஒரு இலக்கிய வரலாறு, ஒரு குட்டி இலக்கிய வரலாறு இருக்குன்னா அதில் ரெண்டு மூணு பாட்டு காட்டியிருப்பாங்க. இது கொஞ்சம் மிகப்பெரிய வேல்யூம் வேல்யூமாக இருக்கக்கூடிய இலக்கிய வரலாறாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அதில் பாடல்களுடைய அந்த மேற்கோள் பாடல்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தியிருப்பாங்க. இதுதான் வித்தியாசப்படும். மற்றபடி எல்லாமே இலக்கிய வரலாறுல தர இயலாது. அப்படி தந்தால் அது இலக்கிய வரலாறாக இருக்காதுங்க. அது மூல நூல்களை தான் நம்ம கொடுக்க முடியும், அப்படி இருக்காது. அதுதான் நம்ம மூல நூல்களை படிங்க படிங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். இப்போ இதில் பாருங்கள், இங்கே ஒரு கூற்று நம்ம சொல்கிறோம். சான்று கூற்று: சங்க காலத்தில் பெண்கள் உப்பு வியாபாரம் செய்துள்ளனர் என்ற செய்தியை உப்பை மாறி வெண்ணல் தரிய உப்பு விளை கழனி சென்றனல் என கல்லாடனார் தம் பாடலில் பாடியுள்ளார். சான்று: இப்பாடலானது அகநானூற்றில் இடம்பெற்றுள்ளதுன்னு நம்ம சொல்கிறோம். ஒன்று சரி, இரண்டு தவறு. ஏன்னா இந்த பாடல் அகநானூற்றில் இடம்பெறவில்லை, இது குறுந்தொகையில் இடம்பெற்றுள்ளது. இருநூற்று அறுபத்தொன்பது நெய்தல் திணை. இந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம். சரி, இது இந்த வினா பாருங்களேன். இது இந்த ஒரு வினாவில் எவ்வளவு செய்திகள் நம்ம கொடுக்குறோங்கிறது தான் இங்கே. இப்போ மூன்று செய்திகள் நம்ம கொடுக்குறோம் இதில். ஓரிற் பிச்சையார் என்ற உவமையால் பெயர் பெற்ற புலவரது பாடல் குறுந்தொகையில் மட்டும் இடம்பெறவில்லை. ரெண்டு, சங்க இலக்கியத்தில் இடம்பெற்றுள்ள தெரு என்ற சொல்லானது இப்போ குறிப்பிடப்படக்கூடிய வீதி தெரு என்ற பொருளில் குறிப்பிடப்படவில்லை. மூன்று, ஆசில் தெருவின் ஆசில் வியன்கடை சென்னல் அமலை வெண்மை வெல் எழுது என்ற பாடலை பாடியவர் ஓரிற் பிச்சை. இந்த மாதிரி மூன்று செய்திகள் கொடுக்குறோம். மூன்று செய்திகள் கொடுத்துட்டு இறுதி இரண்டும் சரி, முதல் தவறுன்னு கொடுக்குறோம். ஏன்னா ஓரிற் பிச்சையாருடைய பாடல் அவர் அவருடைய பெயர் குறுந்தொகையில் தான் இடம்பெற்று இருக்கிறது. ஆனால் நம்ம குறுந்தொகையில் மட்டும் இடம்பெறவில்லைன்னு சொல்லியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் தப்பு. சொல்யூஷனில் நம்ம அந்த பாட்டு என்ன, அது என்ன திணை பாடல் அப்படிங்கிறத நம்ம இங்கே கொடுத்துட்றோங்க. இந்த மாதிரி தான் நம்ம வினாக்கள் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், ஒரு வினா பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் இவ்வளவு செய்தி நம்ம கொடுக்குறோம். டைரெக்டாக கேட்குறதும் இருக்குது. இப்போ இந்த மாதிரி பாருங்கள், கன்னி பெண்கள் வானில் எழும் பிறை நிலவை தொழும் வழக்கம் சங்க காலத்தில் இருந்துள்ளதை அறிய உதவும் பாடலான இந்த பாடல். இது வந்து கடம்பனூர் சாண்டில்யன் என்ற புலவர் இந்த பாட்டை பாடியிருக்கிறாரு. இந்த பாட்டு குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கு. இந்த பாடல் நெய்தல் திணை பாடல். இவற்றுள் தவறானது எது அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். இதில் எதுவுமே தவறில்லை, அனைத்தும் சரி. கீழே சொல்யூஷனில் நம்ம கொடுக்குறோம். அடுத்தது இந்த மாதிரி பொறுத்துக்கு கொடுக்குறோம் பாருங்கள்.
பூவிடைப்படினும் யாண்டு கழிந்தன்ன, இந்த உவமை யார் பாடினா? கையில் உமன் கண்ணில் காக்கும் வெண்ணெய் உணங்கள் போல, முட்டுவேன் கொள் தாக்குவேன் கொள், எழுகுளிர் மிதித்த ஒரு பழம் போல. இப்படி இந்த உவமைகள் எல்லாம் கொடுத்துட்டு ஆசிரியர் யார் அப்படின்னு பொறுத்துக கேட்டிருக்கோம். கேட்டுட்டு சொல்யூஷனில் பாருங்கள், நம்ம மிக தெளிவாக கொடுக்குறோம். இந்த நாளையும் கொடுத்துட்டு மேலே கொடுத்துருக்குற அந்த நாளையும் இங்கே கொடுத்துட்டு யார் பாடுனா அந்த பாட்டோட எண் என்ன. இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த பாட்டு ச சப்போஸ் நம்ம இந்த ஆன்சர் கீழே சில சமயம் கணினியில் நம்ம விரைவாக நம்ம தட்டச்சு செய்யும் பொழுது இந்த மாதிரி கரெக்ட் இன்கரெக்ட் கூட தப்பாக போயிடலாம். இப்போ நான் இங்கே கரெக்ட் இன்கரெக்ட்டு வந்து அந்த இன்னும் போடாமல் கரெக்டுன்னு கூட விட்டுடலாம். இந்த மாதிரியான சில தவறுகள் நிகழும் பொழுது நம்ம இந்த சொல்யூஷனில் பார்த்துக்கலாம், தெளிவாக இருக்கும். ஏன்னா சொல்யூஷனில் நம்ம இதெல்லாம் தெளிவாக கொடுத்துட்டோம். ஸோ இங்கே இருந்தாலும் நம்ம இங்கே என்ன பண்ணிக்கலாம்னு செக் பண்ணிக்கலாம். இது மாதிரி தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வினாக்கள் பாருங்கள், எல்லாமே இந்த மாதிரி டெப்த்தான வினாக்களாக தான் இருக்கும். பாடல் வரிகள் ஒரே கொஷினில் நிறைய பாடல் வரிகள் நம்ம கொடுக்குறோம். இந்த மாதிரி எட்டு தொகையாகட்டும், பத்து பாட்டாகட்டும், பதினெண் கீழ்கணக்கு, இது எல்லாமே நிறைய செய் எண்ணற்ற அரிய செய்திகள் எல்லாம் நம்ம அதில் கொடுக்குறோம். இந்த மாதிரி கொடுக்குறோம். இப்போ நீர்மிகின் என்ன இல்லை, தீமிகின் என்ன இல்லை, வலிமிகின் என்ன இல்லை. ஸோ இங்கே கொடுத்துட்டு சொல்யூஷனில் நம்ம அதை என்ன பண்ணிடணும், தெளிவாக இங்கே கொடுத்துட்றோம். சரிங்களா? முக்கியமான மேற்கோள் பாடல்கள் எல்லாமே இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு எட்டு தொகைக்கு இப்போ எட்டு தொகையில் நம்ம இரண்டு டெஸ்ட் வைக்கிறோம். நூறு வினாக்கள். நூறு வினாக்களில் நம்ம ஒரு வினா எடுத்துக்கிட்டோம்னாலே அதிலே ஒரு நான்கு வினாக்களுக்கான செய்திகள் நம்ம இதில் கொடுத்துறோம். அப்போ நூறு பாருங்கள் எவ்வளோ செய்திகள் இருக்குது. ஏதோ நம்ம ஒரு ஒரு பாட்டை எடுத்துக்கிட்டு ஒரு வரியை கொடுத்துட்டு இது எந்த நூல் இடம்பெறுது அப்படின்னு சொல்கிறது அல்ல. இப்போ இதை பாருங்கள், இப்படி எடுத்துக்கிறோம். ஸோ நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறதும் இதில் பாருங்கள். அசுனப்பறவையானது யாழோசைக்கு மயங்கும். குந்தாழியால் தோண்டப்பட்ட கிணற்றின் அருகே வெயிற்காலத்தில் பசுக்கள் குடிப்பதற்கு சிறுகுழி பறி பறித்து நீர் நிரப்பி வைத்தன. அது இடை அதனுடைய இப்போ நம்ம இதை உரைநடையில் சொல்கிறோம். சொல்லிட்டு அந்த பாடல் செய்யுள் வரிகள் வரிகளை நம்ம என்ன பண்ணுறோம்னா அடைப்புக்குறிக்குள்ளே கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ நீங்கள் அந்த மூலநூல் செய்யுளையும் படித்த மாதிரி இருக்கும், அதுக்கான பொருளும் நம்ம இங்கே தெளிவாக கொடுத்துட்றோம். அடுத்து சொல்யூஷன்லேயும் பாருங்கள். இப்போ முதல் முதல் இங்கே ஒன்று அப்படின்னா இந்த ஒன்று யார் என்ன பாட்டு நம்பர் யார் பாடினா, ரெண்டாவது விஷயத்துக்கு யார் என்ன பாட்டு நம்பர் யார் பாடினா, மூன்றாவது யார் என்ன பாடினா யார், இப்படி இந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். பாருங்கள், ஒவ்வொரு வினாக்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இது நாங்கள் வைத்த முதல் தேர்வு. சரிங்களா? நாங்கள் வைத்த முதல் தேர்வு. இதில் பாருங்கள், பதிற்று பத்துலேருந்து எப்படி வினா கேட்டிருக்கோன்னு பாருங்கள். திருடி ஆடுகோட்பாட்டு சேரலாதன். ஏன் அவனை ஆடுகோட்பாட்டு சேரலாதன்னு சொல்கிறோம்? திருடி அவங்ககிட்ட இருந்து திருடி திருடு போன அந்த அவனுடைய ஆடுகளை தண்டகாரண்யத்தை காடு அங்கே போயிட்டு தனக்குரிய மலையாடுகளை திரும்பவும் மீட்டு தொண்டிக்கு கொண்டு வந்தவன். அதனால தான் அவனுக்கு ஆடுகோட்பாட்டு சேரலாதன் பேர் வந்துச்சா. தன்னை போற்றிய பார்ப்பாருக்கு கபிலை நிற பசுவையும் குடநாட்டு பகுதியில் ஒரு ஊரையும் தானமாக கொடுத்துருக்கான். வானவரம்பன் என்று இனிதாக புகழப்படுபவன். இப்படிலாம் சொல்கிறோம். இதெல்லாம் கரெக்டாக அனைத்தும் சரி. எங்கே இது, இதுக்கு என்ன சொல்யூஷன்? நீங்கள் பதிற்று பத்தில் ஆறாம் பத்தினுடைய பதிக பாடல் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் அதில் இருக்குது.
சரிங்களா? இப்படி தான் நம்ம கொடுக்குறோங்க. பாருங்கள், இதெல்லாம் பௌர்ணமி திருவாதிரை நாளில் சிவனுக்கு அந்தணர்கள் சிறப்பாக பூசை செஞ்சுருக்காங்க. கன்னிப்பெண்கள் மார்கழி நோன்பேற்று நீராடி இருக்கிறாங்க. அவங்க எப்படி நீராடணும், எப்படி சடங்குகள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வயதில் முதிர்ந்த முதுபெண்டிர் அந்த கன்னியருக்கு அந்த நோன்பு பூண்டு நீராடும் முறைமையை சொல்லியிருக்காங்க. தை நீராடல் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இந்த செய்திகள்லாம் சரியா? இதெல்லாம் பரிபாடலில் இருக்கா? ஆமாம், கரெக்ட், இருக்குது. எங்கே போய் பார்க்கணும்? பதினோராம் பாடல். யார் பாடியிருக்க, எதை பற்றி பாடியிருக்காங்க? வையை பற்றி பாடியிருக்காங்க. யார் பாடியிருக்கா? நல்லந்துவனார் பாடியிருக்கார். யார் பண் வகுத்திருக்கா? நாகனார் பண் வகுத்திருக்கார். என்ன பண்? பாலையாழ். இப்படி இவ்வளவு செய்திகளையும் நம்ம இந்த சொல்யூஷனில் கொடுக்குறோம். சரிங்களா? இப்படி தான் நம்ம டெஸ்ட் இப்படி இப்படி தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த டெஸ்ட் எப்படி இருக்கும், ஏதோ ஒரு கேள்வியை எடுத்து கொடுத்துட்டு இவங்க டெஸ்ட் பேட்ச்னு வச்சு நடத்திட்டு போயிடுறாங்க அப்படின்னு இருக்கலாம். ஏன்னா எல்லாரும் நம்ம செய்கிறத எல்லோருமே சிறப்புன்னு ஏற்றுக்கொள்ளணும்னு நம்ம நினைக்கிறதே முதல்ல அறியாமை தான். நான் வைக்கிற டெஸ்ட்டு தான் சரி, நாங்கள் சொல்கிறதான் அப்படி இல்லை. அப்போ அதில் வந்து ப்ளஸ் இருக்குது, மைனஸுக்கு அதை ஏற்றுக்கொள்வார் இருப்பாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதில் வந்து திருப்தி அடையிறவங்க இருப்பாங்க, அதிருப்தி அடையிறவங்க இருப்பாங்க. எல்லா எல்லாமே நூறு நூறு நூற்றுக்கு நூறு போட மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு எப்படிங்கிறத ஓரளவுக்கு நம்ம அதை வெளிப்படுத்தணும், தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலியில் நம்ம டெஸ்ட் இப்படி தான் இருக்கும், நம்ம பாடம் நடத்துகிறதும் இப்படி தான் இருக்குங்கிறத தெளிவுபடுத்துவதற்கு அந்த காணொலி. ஸோ நெட் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு ஃபஸ்ட் பேப்பருக்கு நம்ம இணைய வழி பயிற்சி நடத்திட்டு இருக்கோம். யூஜி டிஆர்பி நாளை அந்த இணைய வழி பயிற்சி வகுப்பு நாளை முதல் நம்ம தொடங்க இருக்கிறோம். அடுத்து கல்லூரி டிஆர்பி எழுதக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாதிரி நம்ம டெஸ்ட் பேட்ச் நடத்திட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலை பார்த்துட்டு வாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, யூஜிசி நெட் தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு அந்த இரண்டாம் தாள் அவங்க இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா கல்லூரி டிஆர்பிக்கும் யூஜிசி நெட்டுக்கும் ஒரே சிலபஸ் தான். அதனால் தமிழ் யூஜிசி நெட் எழுதுகிற நண்பர்கள் நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கம்.